இன்றைக்கி என்னம்மா சட்னி?
இன்றைக்கி புதுசாக என்ன சட்னி தெரியுமா?
ம்.
இன்றைக்கி வெற்றிகரமாக 7வது நாள் சட்னி, பிரண்டை சட்னி அரைக்க போகிறேன்.
ம். ஓகே.
அதுக்கு வந்து பிரண்டை எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் 2 ஸ்பூனு, புளி கொஞ்சமாக, இது வந்து உடச்சக்கடலை, அதாவது பொட்டுக்கடலை, துவரம்பருப்பு 1 ஸ்பூனு, உப்பு, ஒரு 10 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், 10 வரமிளகா, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, இதை அரிஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து சப்பாத்திக்கு தான் நல்லாயிருக்கும், அதனால் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விட்டு சூடானோடனே இந்த பிரண்டையை இதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துருவோம். இது மாதிரி நல்லா கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வறுக்கணுங்க. அடுப்பு ஆன்லேயே வச்சுட்டு நல்லா இது மாதிரி கலரிக்கிட்டே இருங்க. எல்லாம் நல்லா கலர் மாறி ஒன்றா வறுபட்டு வரும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ நல்லா கொஞ்சம் பாருங்கள், கலர் நல்லா மாறி வந்துடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் அள்ளி வச்சிடலாம். இப்போ வந்து 1 ஸ்பூன் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுட்டு எண்ணெயில் நல்லா வறுத்து விட்ருங்க. இது இப்படி லைட்டாக கலர் மாறி வந்தோடனே இதையும் அள்ளி இந்த பிரண்டையோட ஒன்றா வச்சு விட்ருங்க. இப்போ அதே எண்ணெயில் வரமிளகா ஒரு 10 போட்டு லைட்டாக வறுத்து இப்படி கொஞ்சம் லைட்டாக வதங்கினோடனே அதையும் எடுத்து இதோட ஒன்றா வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம ஒரு இஞ்சி ஒரு துண்டை எடுத்துகிட்டு அதை சின்ன சின்ன நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் இதோட ஒன்றா சேர்த்து இந்த எண்ணெயில் சேர்த்து அதை நல்லா பொரிய விட்டு வதக்கணும். ஒரு 10 பல் பூண்டு, 10-15 பல், கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க பூண்டு. லைட்டாக வதங்கினோடனே இப்போ ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கூட நீங்கள் இருந்தால் போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். அதுவும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி அதையும் ஒன்றா போட்டுட்டு வதக்கி விட்டு, இது வந்து தேங்காய் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு நான் துருவி வச்சுருக்கேன். அதையும் இதோட ஒன்றா சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு தக்காளி, ஒரே ஒரு பெரிய தக்காளி, அதையும் இதோட ஒன்றா சேர்த்துட்டு இப்போ உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம அரைக்கிறப்ப கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு கொஞ்சமாக. இப்போ வந்து தக்காளி வதங்க மட்டும் உப்பு சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, சென்னையில் உடச்சக்கடலை, எங்கள் ஊர் சைடில் பொட்டுக்கடலை இதுக்கு பேர். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுட்டு இதை மட்டும் நம்ம மிக்சி ஜாரில் முதல்ல கொட்டிட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த மாதிரி இதை அரைச்ச உடனே நம்ம இங்கே வதக்கணும் பார்த்திங்களா, அதை ஆறிடுச்சு. அதையும் இதோட ஒன்றா சேர்த்து தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ நான் கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம் இதையும். இப்போ இதை அரைச்சிட்டு தண்ணி வேணுன்னா கம்மியாக கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. தண்ணி லைட்டாக ஊற்றி தான் அரைக்கணும் இந்த சட்னிக்கு. பாருங்கள், இப்போ நான் அரைச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்கணும். இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். கொஞ்சமாக கடுகு பொரிஞ்சோடனே, இப்போ கடுகு பொரிய ஆரம்பிச்சிச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வழக்கம் போல் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு இந்த சட்னி எடுத்து வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. போட்டு நல்லா அரைச்ச சட்னி எல்லாத்தையும் அதிலே வச்சுட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க.
ஆ.
இந்த சப்பாத்திக்கும் பிரண்டை சட்னிக்கும் எப்படி இருக்குது?
ம். ஆ. சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா?
சப்பாத்தினா இனிமேல் வந்து பிரண்டை சட்னி தான்.
ஓகே, எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாதம்,
இது மெயின் சாதம் நல்லாயிருக்கும்.
ஆமாம், சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசை, இட்லிக்கு சூப்பராக இருக்கும். தோசைக்கு நல்லா மொத்தமாக தோசை ஊற்றிட்டு கல் தோசை மாதிரி ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு நல்லா சுருக்குன்னு இருக்கும்.